வணக்கம். நம்ம A C C Net Club app மூலமாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஷாப்பில் வந்து ஒரு சர்வீஸை எடுத்துக்கிட்டோம். அதுக்கு எப்படி நம்ம பேமெண்ட் போட்டோம், அந்த பேமெண்ட் போட்டதோடு நமக்கு எப்படி கேஷ் பாயிண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்றத நான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம இன்றைக்கி போன ஷாப் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸில் இருக்கக்கூடிய first scissor men's hair style. நம்ம வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்காக இன்றைக்கி போயிருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்களுக்கு நாங்கள் வந்து முடிச்சுட்டு பேமெண்ட் வந்து எப்படி போட்டோம் அப்படின்னா, இப்போ அவங்களுடைய ஷாப்பில் வந்து பே நவ் அப்படின்ற இந்த ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணோன்னே அவருடைய ஷாப் வந்துடும். சிசர் மென்ஸ் ஹேர் ஸ்டைல்ன்ற ஷாப் வந்துடுது. அதில் வந்து பே பில்னு அப்படின்ற ஒரு பட்டன் இருக்குது கீழே, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ளூ கலரில். அந்த பட்டனை கிளிக் பண்ணோன்னே அவருடைய ஷாப் டீட்டெயில்ஸ் கேட்குது, ப்ளஸ் வந்து அமௌண்ட்டு கேட்குது. இப்போ அவருக்கு வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு ஒன் செவன்ட்டி வந்து நாங்கள் பே பண்ணியிருந்தோம். ஒன் செவன்ட்டி அப்படின்னு போட்டு நாங்கள் வந்து பே நவ் கொடுத்தோன்னே அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஹிஸ்ட்ரியில் வந்து ஆட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சிசர் மென்ஸ் ஹேர் ஸ்டைல் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்றைக்கி டுடே கேஷ் பாயிண்ட்ஸ் வந்து முப்பத்தி நாலு பாயிண்ட் வந்திருக்கு. ஆர்டர் அமௌண்ட் வந்து ஒன் செவன்ட்டி நூற்றி எழுபது ரூபா நம்ம நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம் ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டு. அதுக்கு எனக்கு கிடைச்ச கேஷ் பாயிண்ட்ஸ் வந்து முப்பத்தி நாலு பாயிண்ட்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஓகே, இதுதான் வந்து இப்படி தான் ஒவ்வொரு நம்ம கடைகளில் உள்ள சர்வீஸையோ இல்லை ப்ராடக்ட்ஸையோ பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு க வாங்கக்கூடிய ஒரு பயன்படுத்தக்கூடிய இந்த ஆப்பை பயன்படுத்தக்கூடிய யூஸருக்கு இந்த மாதிரி கேஷ் பாயிண்ட்ஸ் அப்படின்ற ஒரு பெனிஃபிட்டு கிடைக்கும். இந்த கேஷ் பாயிண்ட்ஸு அதிகமாக அதிகமாக அந்த மாதத்தினுடைய முடிவில் நமக்கு வந்து இது ரிவார்ட்ஸாக மாறுது. அந்த ரிவார்ட்ஸாக மாறினோன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு அது வந்து ரிவார்ட்ஸுடைய அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கன்வெர்ட் ஆகிடும். என்ன பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பேல் அப்படின்ற ஒரு ரிவார்ட்ஸுக்கு வந்து ஐநூறு பாயிண்ட்டு ஐநூறு பாயிண்ட் வந்தோன்னா ஒரு ஐம்பது ரூபா நமக்கு வந்து ரிவார்ட்ஸாக கன்வெர்ட் ஆகும். அதே மாதிரி பிரான்ஸ் அப்படின்ற ஒரு நே ரிவார்டு நேமுக்கு வந்து ரிவார்டுக்கு வந்து ஆயிரம் பாயிண்ட்டு ஆயிரம் பாயிண்ட்டு நமக்கு சேர்ந்துச்சுன்னா இந்த மாதத்தில் நமக்கு வந்து நூறுரூவா ரிவார்ட்ஸ் அமௌண்ட்டாக நமக்கு பர்ச்சேஸ் வாலெட்டு கன்வெர்ட் ஆகும். அது மட்டும் இல்லை, அந்த ஆயிரம் பாயிண்ட் வந்தோன்னா நமக்கு வந்து ஒரு ஆஃபரும் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் ரிவார்டு ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு வாட்டர் பாட்டில் வந்து நமக்கு கிஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ரிவார்டுக்கும் நமக்கு ஆஃபர் வந்து இருக்குது. அந்த ரிவார்டு அச்சீவ் பண்ணும்போது நமக்கு அந்த மந்த்லி ரிவார்டு உண்டான அமௌண்ட்டும் கிடைக்கும், ப்ளஸ் இந்த ஆஃபர் கிஃப்ட்டும் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சூப்பரான பெனிஃபிட்டு நம்மளுடைய இந்த ஆப் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு யூசர்களுக்கு ரொம்ப சூப்பராக இந்த A C C Net Club வழங்கியிருக்காங்க. இதை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்துங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நீ உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய உங்களுக்கு கிடைச்ச பெனிஃபிட்டை நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம் ஈஸியாக. ஓகே, thank you all. எல்லாருமே பயன்படுத்துவீங்கன்னு நினைக்கிறேன். Okay, congratulations, thank you.